பூவை தாங்கிய காம்பு, புயலின் போதும் புரட்சித் தலைவரோடு நின்ற பூ, திரையில் மின்னிய நட்சத்திரம், திகட்டாத அளவுக்கு நடித்த கதாபாத்திரம், நடனத்திலும் இசையிலும் தேர்ச்சி, நடிப்பில் அளவான உயர்ச்சி, ராமச்சந்திரனோடு சேர்ந்து கொண்ட நிலா, தோட்டத்திற்கு வருவோர்க்கெல்லாம் எப்பொழுதும் உணவு விழா. ஆம், நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவரின் அன்பு மனைவியும் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சருமான திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அம்மாள் அவர்கள்தான் அந்த பெருமைக்குரியவர். உழைப்பினால் வரும் ஊதியத்தை வீடு வரும் முன்னே உரியோர்க்கு உதவியவர் உலகத் தமிழர்களின் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கும் நம் புரட்சித் தலைவர் அவர்கள். அள்ளிக் கொடுக்க அவர் என்றால் அதற்கு ஆதரவாய் நின்றவர் நம் பாசமிகு திருமதி ஜானகி அம்மாள் அவர்கள். வாரிக் கொடுத்து வள்ளலானவர் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் என்றால் வள்ளலையே தமிழ் சமூகத்திற்கு வாரிக் கொடுத்தவர் நம் புரட்சித் தலைவரின் மனைவி நம் பாசமிகு ஜானகி அம்மாள் அவர்கள். தலைவரின் துயரங்கள் பலவற்றில் தோளோடு தோள் நின்றவர் நம் ஜானகி அம்மா அவர்கள். இக்கட்டான சூழலை எல்லாம் இன்முகத்தோடு வென்றவர் நம் ஜானகி அம்மா அவர்கள். புரட்சித் தலைவரின் ஒவ்வொரு முக்கிய முடிவின் போதும் பலமாகவும் நின்றவர், பல பேச்சுவார்த்தையில் பாலமாகவும் நின்றவர் நம் ஜானகி அம்மா அவர்கள் என்றால் அது மிகையல்ல. துப்பாக்கி குண்டுகள் துளைத்த போதும், மலிவான அரசியல் செய்து வந்த இழிவான தீய சக்தியின் வார்த்தை குண்டுகள் துளைத்த போதும் உறுதியாய் தலைவரின் பின்னால் நின்றவர் நம் ஜானகி அம்மாள் அவர்கள். புரட்சி தலைவர் மறைவை அடுத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் என்கிற பெருமையை பெற்றார். அரசியல் களமும் காலமும் தீய சக்தியின் திசை நோக்கி மாறியதும் யதார்த்தம் உணர்ந்து புரட்சி தலைவியிடம் கட்சியை இணைத்து தியாக குணத்தை வெளிப்படுத்தியவர் நமது பாசமிகு ஜானகி அம்மாள் அவர்கள். சரியான முடிவை சரியான காலகட்டத்தில் எடுத்து சரியானவர் கையில் சரியான கட்சியை சரியாமல் பார்த்துக் கொண்டவர். தீயவர்கள் வேட்டையாட துணை போகாத தூயவர் நம் ஜானகி அம்மாள் அவர்கள். இப்படி இசையிலும் நடனத்திலும் நடிப்பிலும் தனிப்பட்ட வாழ்விலும் அரசியல் சூழலில் யதார்த்தம் உணர்ந்து விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடு வாழ்ந்தவர். அவர் நினைவை என்றும் மறவாமல் போற்றுவோம், புகழஞ்சலி செலுத்துவோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.